கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்ல ஒரு காலை பொழுதில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மளை நிறைவாய் தங்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் 8வது அதிகாரம். இந்த 8வது அதிகாரத்தில் 17வது வசனத்தில் இருந்து நான் வாசிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிற என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிற என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு அருமையான காரியத்தை நம்ம இந்த காலை வேளையில் கற்றுக்கொள்கிறோம். ஞானி ஒரு அருமையான காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டுடைய வார்த்தை இது: என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ரெண்டு கடையில் ஒரு செமிக்கோலன் இருக்கு. என்னை சிநேகிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்கிறது அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள். அது என்ன சொல்ல வர்றாருன்னா, அதை என்னை சிநேகிக்கிறவன் என்பதன் பொருள் என்னென்னா, அவன் நினைவுகள், அவன் சிந்தனைகள், அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னை சுற்றியே இருக்கும். காலைல எழும்புனாலும் நான் தான் அவனுக்கு முன்பாக காலையில் என்ன செய்வேன், நிற்பேன். அவன் கண்களுக்கு முன்பாக நான் தான் காணப்படுவேன். எழும்பும்போதே அவருடைய நினைவுகள் எல்லாம் என்னை சுற்றியே என்ன செய்யும், இருக்கும். அவனே என்னை சிநேகிக்கிறவன் என்று எழுதுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் என்னை கண்டடைவார்கள், அவர்கள் என்னை கண்டடைவார்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சொல்கிறாரு. ஐஸ்வர்யம், கனம், நிறையான பொருள், நீதி. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கல என் பலன் நல்லது அப்படின்னு சொல்கிறார். சுத்த வெள்ளியை பார்க்கல என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும் அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். சிநேகிக்கிறவர்களுக்கு அவர் என்ன செய்கிறாராம், மெய்ப்பொருளை சுதந்திரிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் கொடுக்காது. என்ன மெய்ப்பொருள்? அந்த மெய்ப்பொருள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் அவர் ஒருவரே மெய்யான தேவன், அவர் ஒருவரே மெய்யானவர். அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார், நித்திய ராஜ்யத்தை கொடுக்கிறார். அவைகளெல்லாம் மெய்யானவைகள். அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு அவர் உதவி செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய களஞ்சியங்களை அவர் நிரப்புவாராம்.
அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்வாரானா, அவரே அவர்களை நீதியின் வழியில் நடத்துவாராம், நியாயப்பாதையில் நடத்துவாராம். அவர் நடத்துவார். ஆச்சரியமாக இருக்குது, அவரே நடத்துவார். நீங்களும் நானும் முயற்சி செய்கிறதில்லை, அவர் நடத்துகிறார். நம்ம வேலை என்னன்னு கேட்டால் அவரை சிநேகிப்பது மாத்திரம்தான், அவரை தேடுவது, அவரை முழு மனசோட முழு பலத்தோடு அவர்களை அன்பு கூறுவது, இதை மாத்திரமே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதுக்கு இன்னொரு காரியத்தை கூட பின்னால் அவர் எழுதுகிறத நீங்கள் பார்க்கிறோம். 34வது 35வது வசனத்தில், என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான் என்று எழுதுகிறார். அவருடைய விருப்பம்லாம் அவரோடு கூட நம்ம என்ன செய்யணும், எப்பவும் இருக்கணும், அவரோடு கூட இருக்கணும், அவரோடு கூட நேரத்தை செலவிடணும். இதுதான் சங்கீதக்காரருடைய ஒரு அனுபவமாக இருக்கிறது. அவர் சொல்கிறாரு, இரவும் பகலும் நீரே என்னுடைய தியானம் என்று சொல்லுகிறார். ராத்திரி பகலும் அவருடைய நினைவெல்லாம் யாரை சுற்றி தான் இருக்குது? தேவாதி தேவனை சுற்றியே இருக்கிறது, ராஜாதி ராஜாவை சுற்றியே இருக்கிறது. நம்முடைய நினைவுகளும் நம்முடைய சிந்தைகளும் நம்ம அதிகமாக நேசிக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எப்பொழுதும் இருக்கட்டும். அவர் எவ்வளவாய் நம்மளை அன்பு கூர்ந்தார் யோசித்து பாருங்கள். நம்முடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவை நமக்கு பலியாக தந்து அந்த அன்பை வெளிப்படுத்தினார். நீங்களும் நான் வாழ்வதற்காக, இந்த உலகத்தில் நல்ல ஜீவனத்தை பெற்றுக்கொள்வதற்காக, நம்ம மெய்யான நீதியின் பாதையில் வழியில் நடத்துவதற்காக அது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தார். அந்த அன்பை நினைத்து பார்த்து நம்ம அவரை இன்னும் அதிகமாக துதிப்போம், அவரை அதிகமாக நேசிப்போம், அவரோடு கூட நேரத்தை செலவிடுவதை நம்ம வாஞ்சிப்போம், அவரில் நிலைத்திருப்போம், அவருடைய அன்பில் நிலைத்திருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமென்.